26/11/2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் அஸ்தம் அதிகாலை 4:34 வரை, அடுத்து சித்திரை. திதி தேய்பிறை ஏகாதசி நள்ளிரவு 3:48 வரை, அடுத்து துவாதசி. யோகம் பிரீத்தி மதியம் 2:13 வரை, அடுத்து ஆயுஷ்மான். கரணம் பவம் மதியம் 2:25 வரை, அடுத்து பாலவம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் 3லேருந்து 4:30, யமகண்டம் 9லேருந்து 10:30, குளிகை 12லேருந்து 1:30. சுப நேரங்கள் 7:45லேருந்து 8:45, அடுத்து 4:45லேருந்து 5:45, அடுத்து இரவு 7:30லேருந்து 8:30. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று ஏகாதசி விரதம் மேற்கொள்வதும் பெருமாளை சேவிப்பதும் உன்னதமான பலன்களை நமக்கு தந்தருளும். 27/11/2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் சித்திரை நாள் முழுவதும், திதி தேய்பிறை துவாதசி நாள் முழுவதும், யோகம் ஆயுஷ்மான் மதியம் 3:13 வரை, அடுத்து சௌபாக்கியம். கரணம் கௌளவம் மாலை 5:08 வரை, அடுத்து கைதுளை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை 10:30லேருந்து 12. சுப நேரங்கள் காலையில் 9:15லேருந்து 10:15, 10:45லேருந்து 11:45, 4:45லேருந்து 5:45, 6:30லேருந்து 7:30. மாலை 6-7 வரை கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனமாக இருங்கள், நிதானத்தோடு செயலாற்றுங்கள். 28/11/2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் சித்திரை காலை 7:36 வரை, அடுத்து சுவாதி. திதி தேய்பிறை துவாதசி காலை 6:24 வரை, அடுத்து திரையோதசி. யோகம் சௌபாகியம் மாலை 4:01 வரை, அடுத்து சோபனம். கரணம் சைதுலை காலை 6:24 வரை, அடுத்து கரசை. சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். ராகு காலம் 1:30லேருந்து 3, யமகண்டம் 6லேருந்து 7:30, குளிகை 9லேருந்து 10:30. சுப நேரங்கள் 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 6:30லேருந்து 7:30. மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், எனவே கவனத்தோடு இருக்க வேண்டும். இன்று குருவார பிரதோஷம். குருவை தரிசிப்பதும் சிவனை தரிசிப்பதும் நந்தியை தரிசிப்பதும் நற்பலன்களை தந்தருளும்.
29/11/2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் சுவாதி பகல் 10:18 வரை, அடுத்து விசாக நட்சத்திரம். திதி தேய்பிறை திரையோதசி காலை 8:40 வரை, அடுத்து சதுர்த்தசி. யோகம் சோபனம் மாலை 4:33 வரை, அடுத்து அதிகண்டம். கரணம் வனசை காலை 8:40 வரை, அடுத்து பத்திரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9. சுப நேரங்கள் 9:15லேருந்து 10:15, 4:30லேருந்து 5, 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் காலை 6:03 வரை மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று மாத சிவராத்திரி. தென்னாடுடைய சிவனை தரிசிப்போம். ஈசனுக்கு செவ்வரளி மாலை சார்த்தியும் வில்வம் சார்த்தியும் மனதார பிரார்த்தித்து வேண்டிக் கொள்வோம். 30/11/2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் விசாகம் மதியம் 12:34 வரை, அடுத்து அனுஷம். திதி தேய்பிறை சதுர்த்தசி பகல் 10:30 வரை, அடுத்து அமாவாசை. யோகம் அதிகண்டம் மாலை 4:44 வரை, அடுத்து சுஷ்மம். கரணம் சகுனி பகல் 10:30 வரை, அடுத்து சதுர்பாதம். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை 6லேருந்து 7:30. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் 7:45லேருந்து 8:45, 10:45லேருந்து 11:45, 3:15லேருந்து 4:15, இரவு 9:30லேருந்து 10:30. இன்று சந்திராஷ்டமம் மேஷ ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. மேலும் இன்றைய தினம் அமாவாசை விரதம் மேற்கொள்வதும் முன்னோர்களை வணங்குவதும் நல்ல நல்ல சத் விஷயங்களை நமக்கு தந்தருளும்.